Welcome friends, Baakiyalakshmi இன்னைக்கு எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். எழில் பாக்கியாவை பாக்குறதுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. உங்க அம்மா வெளியில போயிருக்கிறாடா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. பட வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுச்சாடா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. உங்க அம்மா எங்க இருக்கிறாங்கன்னு ஃபோன் பண்ணி கேளுடா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இருக்கட்டும் பாட்டி அப்படின்னு எழில் சொல்றாரு. உங்க அம்மா மேல உனக்கு இன்னும் கோபம் போகலையாடா அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. யாரு வரலைனாலும் உங்க அம்மா அந்த பட பூஜைக்கு வரணும்னு நீ ரொம்ப ஆசைப்பட்டிருப்ப. ஆனா இங்க அவ நிறைய விஷயங்களை நிறைய பிரச்சனைகளை சமாளிச்சிட்டு இருந்தாடா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பாட்டி ஆயுத பூஜை ஆர்டர்லயே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாரு எழில். அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. கூடவே இந்த பக்ரீத் பிரியாணி ஆர்டர்ல அந்த பிரச்சனை வந்ததுக்கு யார் காரணம்ன்ற உண்மையும் தெரிஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்றாங்க. புள்ள பிள்ளைன்னு ரொம்ப பாசமா வளர்த்தேனே, உன்னோட அப்பா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. புதுசா வேலைக்கு சேர்ந்த செஃப் அவன் அனுப்பி வச்ச ஆளு, அவன் சொல்லிதான் அவன் கெட்டு போன கறியை கலந்துருக்கிறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அதை கேட்ட உடனே ரொம்ப கோவமா கிளம்புறாரு எழில். எங்கடா போற, கோபியை பார்க்க போறியா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நான் போக வேண்டாமா பாட்டி, சட்டையை பிடிச்ச அந்த ஆளை நாலு கேள்வி கேட்க வேண்டாமா அப்படின்னு கோவமா கிளம்பி போறாரு எழில். எழில் இப்போ கோபியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு. எழில பார்த்த உடனே கோபி ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறாரு. இப்பதானே நீ ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கிற, என்னோட கிச்சன் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. இது நல்லா இருந்தா என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன அப்படின்னு சொல்றாரு எழில். பட பூஜையில நீங்க என்ன சொன்னீங்க, உங்க அம்மா என்ன பழிவாங்க என்னென்னமோ பண்றா, நான் இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணிக்கிறேன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆனா அம்மாவை பழி வாங்குறதுக்காக நீங்க அது மட்டும் தான் பண்ணுனீங்களா அப்படின்னு கேக்குறாரு. நீ என்ன சொல்ற, எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு தெரியாத மாதிரி முகத்தை வச்சுட்டு கேக்குறாரு கோபி. சும்மா நடிக்காதீங்க, எல்லா விஷயங்களையும் நான் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு எழில். இவ்ளோ கேவலமானவரா நீங்க, மத்தவங்களோட உயிரோட விளையாடுறதுக்கு துணிஞ்சிட்டீங்கல்ல அப்படின்னு கேக்குறாரு. எங்க அம்மா உங்களுக்கு என்ன பண்ணாங்க, ஏன் அவங்கள பழி வாங்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு எழில். எங்க அப்பாவோட இறுதி சடங்க அப்படின்னு சொல்ல வராரு கோபி. உங்க அப்பாவுக்கு இறுதி சடங்க நீங்க பண்ணக்கூடாதுன்னு உங்க அம்மாட்ட அவர் சொல்லியிருக்கிறாரு. அவரோட ஆசையை தான் உங்க அம்மா நிறைவேத்துனாங்க, இதுல இடையில எங்க அம்மா எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு கோவமா கேக்குறாரு. நியாயமா பார்த்தா இத்தனை வருஷம் அவங்க கூட போலியா வாழ்ந்ததுக்கு அவங்க தான் உங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு. உங்க அம்மா பெரிய நல்லவ மாதிரி எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்றாரு கோபி. நான் தானே உனக்கு இந்த பட வாய்ப்புலாம் வாங்கி கொடுத்தேன், அதெல்லாம் மறந்துட்டு பேசாத அப்படின்னு சொல்றாரு கோபி. நீங்க வாங்கி கொடுத்த வாய்ப்போன்னு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாரு எழில். ப்ரொடியூசர்கிட்ட பேசி நான் அந்த படத்துல இருந்து விலக போறேன் அப்படின்னு சொல்றாரு. கோபி சொல்றாரு, எமோஷனலா முடிவெடுக்காத எழில், கொஞ்சமாவது யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. நீ அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிருக்கிற, அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ்னு அலைய வேண்டியது இருக்கும், உன்னோட கெரியரே போயிரும், நீ ஒண்ணுமில்லாம போயிருவ அப்படின்னு சொல்றாரு கோபி. எழில் சொல்றாரு, உங்களை மாதிரி ஆள்க வாங்கி கொடுத்த பட வாய்ப்பை வச்சு நான் முன்னேறதை விட ஒண்ணுமே இல்லாம போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்துல அம்மா ஏதாவது பண்ணுவாங்களான்னு தெரியல, ஆனா அவங்க உங்களை சும்மா விட்டாலும் நான் விட மாட்டேன் அப்படின்னு மிரட்டிட்டு போறாரு எழில். எழில் பேசிட்டு போறத பார்த்த உடனே கோபிக்குமே மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு தான் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதிரடியா வந்து பட்டாசா புரிஞ்சு தள்ளிட்டாரு எழில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.